அனைவருக்கும் வணக்கம். தொட்டவுடன் தன்னை சுருக்கிக் கொள்ளும் Thottal Sinungi செடி காந்த சக்தி உடைய மூலிகையாகும். இதனை தொடுகின்ற போது அதனுள் இருக்கும் சக்தி மின்சாரம் போல் நம்முள் பாயும். இதனை 48 நாள் தவறாமல் தொட்டு வர மனோசக்தி அதிகமாகி நாம் சொன்னதெல்லாம் பலிக்குமாம், நினைத்ததெல்லாம் நடக்குமாம். இதனை தினமும் தொட்டு வந்தால் பெண்களை Vasiyam செய்யும் சக்தி மேலோங்கி ஆண்கள் நினைத்த பெண்களை அடைய முடியுமாம். இதனை நமஸ்காரி என்றும் மனதில் உணர்ச்சியை அதிகரித்து சிற்றின்பத்தை ஊட்டுவதால் காமவர்த்தினி என்றும் அழைக்கின்றனர். இந்த தாவரத்தில் சிட்டோ, ஸ்ட்ரால், பினிடால், நாரெபினெப்ரைன், மிமோலின், டேனின் ஆகியவை உள்ளன. விதைகள் மியூசிலேஜ் கொண்டவை. இதில் குளுக்கோனிக் அமிலமும் உள்ளது. Thottal Sinungi செடி மாந்திரிகத்தன்மையும் கொண்டது. பகரவை இன்னும் ஒரு மூலிகேழு பாங்கான சிணுங்கியப்பா காப்பு கட்டி நிகரவை பூசையிடும் மந்திரத்தால் நிறைவாக உத்தமனை தூபமிட்டு வைத்துக் கொள்ளை என்பது ஒரு பழம்பாடல். இதன் வேரை வழிபாடு செய்து பிடுங்கி மாந்திரிகம் செய்ய பயன்படுத்துவர். இது மட்டுமின்றி ஏராளமான மருத்துவ பயன்களையும் கொண்டது இந்த Thottal Sinungi செடி. 1 மீட்டர் உயரம் வளரக்கூடிய இந்த புதர் செடியின் தண்டு மற்றும் இலைக்காம்புகள் முட்களால் ஆனவை. இலைகள் மற்றும் வேர்கள் மருத்துவ பயன்கள் கொண்டவை. இலைகளின் சாறு சைனஸ், மூலநோய், புண்புரைகளுக்கு மருந்தாகிறது. பசை சுரப்பிகளின் வீக்கம் மற்றும் விரை வீக்கத்திற்கு மேல் பூச்சாகிறது. இதன் வேர் சிறுநீர் உறுப்பு கோளாறுகளை போக்கும். இதன் இலைகளை களிமண்ணுடன் அரைத்து பற்றிட்டு வந்தால் வாத வீக்கம் கரையும், கீழ்வாதம் கரையும். இதன் வேரையும் இலையையும் சம அளவில் எடுத்து உலர்த்தி துணியில் சலித்து வைத்து இந்த சூரணத்தினை 15 கிராம் பசும்பாலில் கலந்து குடிக்க சிறுநீர் பற்றிய நோய்கள், மூலச்சூடு, ஆசன கடுப்பு தீரும். இதற்கு இதன் இலையை அரைத்து 5-6 நாட்கள் வரை 10 கிராம் தயிரில் தினமும் கலந்து சாப்பிட்டால் சிறுநீர் எரிச்சல் குணமாகும். ஆண்மை குறைவு இருப்பவர்கள் இரவு பாலில் 15 கிராம் கலந்து சாப்பிட்டால் ஆண்மை பெருகும். இதன் இலை ஒரு பிடி அரைத்து எலுமிச்சை அளவு மோரில் கலந்து 3 நாட்கள் சாப்பிட்டு வர வயிற்று கடுப்பு குணமாகும், உடல் குளிர்ச்சியாகும், வயிற்று புண்கள் ஆறும். ஒரு பழம் Thottal Sinungi வேரை பஞ்சு போல் தட்டி ஒரு மண் குடுவையில் போட்டு தண்ணீர் ஊற்றி சுண்ட காய்ச்ச வேண்டும். பின்னர் வடிகட்டி வேளைக்கு கால் அல்லது அரை அவுன்ஸ் வீதம் தினமும் 2-3 வேளை குடிக்க வேண்டும். அல்லது ஒரு பங்கு இலைக்கு 10 மடங்கு கொதிக்கின்ற தண்ணீர் விட்டு ஆறின பின் வடிகட்டி வேளைக்கு 1 அவுன்ஸ் வீதம் தினம் 2 முதல் 3 வேளை குடித்து வர நீரடைப்பு, கல்லடைப்பு தீரும். இதன் இலைச்சாற்றை பௌத்திர மூல ரணங்களுக்கு ஆசனத்தில் தடவி வர அவை விரைவில் ஆறும்.
இதன் இலையை மெழுகு போல் அரைத்து விரைவாதம், கை கால் மூட்டுகளின் வீக்கம் இவைகளுக்கு வைத்து கட்ட குணமாகும். இதன் இலைச்சாற்றை பஞ்சில் தோய்த்து ஆறாத புண்களில் வைத்து கட்டி வைக்க ஆறி வரும். மேலும் மேக மூத்திரத்தை நீக்கும் சக்தியும் தொட்டார் சிணுங்கிக்கு உண்டு. வன்னி மரம் போல் தெய்வ சக்தி உடைய Mooligai என்பதால் துளசி போல வீட்டிலும் இதனை வளர்க்கலாம். இதனால் நாளும் இதனை தொடுவதற்கும் வாய்ப்பாக அமையும். குறிப்பாக மாத விலக்காகும் பெண்கள் இச்செடியின் அருகில் செல்லவோ தொடவோ கூடாது. நன்றி.